ரெண்டாவது பிரச்சனை, பொந்தியு பிலாத்து கிட்ட இருந்த ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பயங்கரமா இந்த வாசித்த வேத பகுதிக்கு திருப்பினீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு கேள்வி கேட்கிறார் பாண்டியஸ் பைலட். யோவான் 18வது அதிகாரம் 38வது வசனத்துல அருமையான ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? அதற்கு பிலாத்து, சத்தியமாவது என்ன? What is truth? உண்மை என்றால் என்ன? பயங்கரமான கேள்விங்க. இன்னைக்கும் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க. நிறைய பேர் இன்றைக்கு இந்த உலகத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையான கடவுள் எது? உண்மையான பாவ மன்னிப்பை கொடுக்க முடியுமா? உண்மையான வாழ்வு என்றால் என்ன? உண்மையான வாழ்வினுடைய அர்த்தம் என்றால் என்ன? எக்குத்தப்பான கேள்விகள் எல்லாம் கேட்கிறாங்க. ஆனா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, பிலாத்து, நீ உண்மையிலேயே இந்த கேள்வியை கேட்டியா அல்லது சும்மா கேட்டியா? ஏன்னா நிறைய நேரம் நம்ம பல நேரம் அந்த பயல்வ ஸ்கூல் பயல்க பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேப் ஆகிறதுக்கு கேள்வி கேட்பாங்க. என்னத்தையாவது சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்காக கேள்வி கேட்பாங்க. அல்லது பல நேரம் ஆசிரியர்களை குழப்புவதற்காக கேள்வி கேட்பாங்க. நான் கொஞ்ச நாள் ராக்லாண்ட் சர்ச்சில் சண்டே ஸ்கூல் வாத்தியாராக இருந்தேன். அந்நேரம் பிரைமரின்னு நினைக்கிறேன். 3 கேள்வி கேட்டிருந்தேன், எனக்கு இன்னும் மறக்கவே முடியாது. சோதோம் கொமோரா என்றால் என்னன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தன் எழுதியிருந்தான், சோதோம் கொமோரா ஒன்று காதலர்களாக இருக்க வேண்டும் அல்லது கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு. அந்த பயலை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்னா இப்படி எழுதியிருக்கே அப்படின்னு. ஆமாண்ணே, பைபிள் பூரா சோதோம் கொமோரா சேர்ந்து சேர்ந்து தானே வருது, அதனால் அது ஒன்று லவ்வர்ஸாக இருக்கணும், இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கணும். இன்னொருத்தன் எழுதியிருந்தான், அதை விட திமிர்வாதக்காரனை இயேசு சுமுகமாக்கிய பொழுது என்ன நடந்தது, இது கேள்வி. அவன் பதில் எழுதியிருந்தான், திமிர்வாதக்காரனின் திமிர் அடங்கியது. அதெல்லாம் உண்மை. நீங்க யோசிக்கிறீங்க, ஓன்ட்ட படிச்ச பையன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு. இல்லை, கேள்விகள் கேட்கப்படுகிற பொழுது what is the real intention, உண்மையான அர்த்தம் என்ன? இங்க பயங்கரமான கேள்வி கேட்டாரு இல்லையா, what is truth, சத்தியமாவது என்ன, உண்மையாவது என்ன? சரி, கேள்வி கேட்டீலப்பா, பதில் சொல்றதுக்கு பக்கத்துல நின்னாரா? அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும், நின்னாரா நிக்கலையான்னு. கேள்வி கேட்டுட்டு உடனே என்ன செய்யறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, 38ல கேள்வி கேட்கிறாரு இல்லையா, 18:38 கேள்வி கேட்டுட்டு உடனே என்ன நடக்குது, என்ன என்றான். அதே வசனத்துல மறுபடியும் அவன் யூதர்களிடத்தில் வெளியே போய்விட்டான். அது என்னடா, கேள்வி கேட்டா பதில் சொல்ல நிக்கணும்ல. ஏன்னா அவனுக்கு தெரியும் பதில் சொல்லிடுவாருன்னு. என்ன சொல்லுவாரு? நான் தான் சத்தியம், லுக் அட் மீம்பாரு.
நானே வழியும் சத்தியமுமாய் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னைய பாருன்னு சொல்லிடுவாரு. அவனுக்கு தெரியும். அதனால என்ன செய்யறான்? சத்தியமாவது என்ன என்று கேட்டுவிட்டு உடனே வெளியே போய் விடுகிறான். Immediately he went out. அப்படிதான் இருக்கு ஆங்கிலத்துல. உடனடியாக அவன் வெளியே சென்று விட்டான். ஏன்? உண்மையான கேள்வியை கேட்டுவிட்டு நின்று பதிலை பெறுவதற்கு மனமில்லை. அப்ப உண்மையிலேயே உண்மையை தேடினானா? இல்லைங்க. உண்மைக்கு பக்கத்துல இருந்து கொண்டு, இவ்வளவு பக்கத்துல இருந்து கொண்டு நீங்கள் உண்மையை வாழாமல் இருக்க முடியுமா? பொந்தி பிலாத்து சொல்றாரு, முடியுங்கிறாரு. You can live so close to the truth, yet you can miss it. நீங்கள் உண்மைக்கு மிக பக்கத்திலே இருந்து கொண்டு, உண்மையை அடிக்கடி கேட்டுக்கொண்டு, உண்மையை வாசித்துக் கொண்டு, உண்மையை மனப்பாடம் செய்து கொண்டு, உண்மையை பற்றி தேர்வு எழுதி கொண்டு அந்த உண்மையை மிஸ் பண்ண முடியுமா? முடியும், முடியும். யார் சொல்றா? பொந்தி பிலாத்து சொல்றார். ஏன்? ஏன்னா உண்மையாகவே நான் உண்மையை தேடவில்லை. உண்மையான முடிவு தேடுகிற அந்த முடிவு முடிவுக்கு வந்து விட்டது. He was not so truthful. ஏன்னா அவனுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து தான் சத்தியம் என்று தெரியும், அவர்தான் என்னுடைய வாழ்க்கை என்று தெரியும். எனவே தெரிந்து விட்டால் அதை நான் ஒப்படைக்க வேண்டுமே. அதனால என்ன செய்யறேன்? நான் உண்மையை தவிர்த்து விட்டு சென்று விடுகிறேன். Truth was near him, yet he missed it. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்முடைய கிறிஸ்தவர்கள் திருநெல்வேலியில இது உங்கள் கிறிஸ்தவர்களுக்கு முதல்ல இருந்த பேர் என்ன? வேதக்காரங்க. வேதக்காரங்க. ஏன்? பைபிளை படி வாழ்றவங்க. வேதக்காரர்கள், பைபிள் படி வாழ்றவங்க, உண்மையை வாழ்ந்து காண்பிப்பவர்கள் அப்படின்னு இருந்தவர்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்ன? பைபிளை பத்தி தெரியுமா? நல்லா தெரியும். Knowledge, yes, of course we know. ஆனால் அந்த உண்மையை நாம் வாழ்ந்து காண்பிக்கிறோமா, அல்லது பொந்தியு பிலாத்துவை போல கேள்வி மட்டும் கேட்டுட்டு வெளியே ஓடிடுறோமா? உண்மைக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு உண்மையை தவற விட்டு விட்டான். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பைபிள்ல இதே மாதிரி. 2 ராஜாக்கள் 5வது அதிகாரத்துல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். 3 இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் அதில் வருவாங்க. ஒன்னு நாகமான். நாகமானுக்கு இருந்த பிரச்சனை தொழுநோய்.
அதனால என்ன செய்யறான், பாவம் அவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாமல் இருக்கிறான். ஒரு இஸ்ரவேல் தேசத்துல இருந்து போன ஒரு அடிமை பெண், சின்ன பெண், அவ சொல்றா, ஏன் எஜமான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, எங்க ஊர்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்காருங்க, அவர்கிட்ட போனா எல்லாம் சரியாயிரும். உடனே இவன் பாவம் ராஜாட்ட போய் லெட்டர்லாம் வாங்கிட்டு நேர அரண்மனைக்கு போறான். அரண்மனைக்கு போனா அவன் லெட்டரை பார்த்துட்டு, நான் என்னப்பா கடவுளா உன்னைய சுகப்படுத்துறதுக்கு அப்படின்னு அவன் சட்டையை கிட்டே கழிச்சிட்டு நிற்கிறான். எலிசா ஆள் அனுப்புறாரு, ஏய் நீ ஏன்டா வெட்டிய சட்டையை கிழிச்சிக்கிட்டு இருக்க, ஏன்டா அனுப்புங்க. இவன் போறான். இவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? தீர்க்கதரிசி வருவார், தொடுவார், ஜெபம் பண்ணுவார், என்ன பூசுவார், நமக்கு சரியாயிரும். எலிசா வெளியே வரல. ஆள் அனுப்பி சொல்றாரு, போய் யோர்தான் நதியில 7 தடவை முங்க சொல்லு சரியாயிரும். என்னது? யோர்தான் நதியில 7 தடவை முங்கப்பா சரியாயிரும் போ. இவனுக்கு பயங்கர கோபம், ஆங்கர். ரதத்துல ஏறிட்டு, என்ன குளிக்கிறதுக்கு எங்க ஊர்ல நதி இல்லை, இங்க வந்து குளிக்கணுமா, போயா ஊன்ட்டு கத்துறான். கூட இருந்தவன் சொல்றான், யோ மலையேற சொன்னா ஏறி இருப்பில்லையா, குளிக்க தானே சொல்றான், குளியன். பெரிய காரியத்தை செய்ய சொல்லியிருந்தா செஞ்சிருப்பீல. ஆமா, சின்ன காரியம் தானே செஞ்சு பாரு. யூனிஃபார்ம் ஒன்னொன்னா கலட்டி வைக்கிறான், ஸ்டார்ஸ் எல்லாம் கீழே வருது, பேட்ஜஸ் எல்லாம் கலட்டப்படுகிறது. யூனிஃபார்மை கலட்டி வச்சுட்டு யோர்தான் நதிக்குள்ள போறான். ஒன்று நடக்கலை, 2 ஒன்றும் நடக்கலை, 3 4 5 6 7. வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சரீரம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறிற்று. அவ்வளவுதான். அவனுக்கு பயங்கர சந்தோஷம். நேர எலிசாட்ட வரான், காணிக்க கொடுக்குறான். எலிசா ரொம்ப வித்தியாசமான ஊழியக்காரரு, காணிக்க வேண்டாங்கிறாரு. எவன் ஏன் சொல்லுவான் காணிக்க வேண்டாங்கிறாரு? இத பக்கத்துல இருந்து ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருந்தான். யாரு? கெஹாசி. உண்மைக்கு பக்கத்திலேயே வாழ்ந்தவன், எலிசாவினுடைய அத்தனை சத்தியங்களையும் கற்றவன், எலிசாவினுடைய வாழ்க்கை முறையை மிக அருகிலிருந்து பார்த்தவன் கெஹாசி. சரியில்லையே நம்ம எஜமான். நாகமான் போன உடனே பின்னாடி விரட்டிக்கிட்டே போறான். போய் வணக்கம், ஏ என்னப்பா என்ன வேணும்? ஒன்றும் இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு நான் ஒண்ணுமே கேட்கல. எலிசாட்ட படிக்கிறதுக்கு 2-3 பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்காக, எனக்கு இல்லைங்க, அவங்களுக்கு.
என்ன வேணுமோ எடுத்துக்கோ. எல்லாத்தையும் கொண்டு போய் வீட்டில் மறைச்சி வச்சுட்டு கையெல்லாம் தட்டிட்டு, இந்த சின்ன பையில பண்ணுவாங்க தெரியுமா, பிஸ்கட்டெல்லாம் தின்னுட்டு இங்கெல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் தொடச்சிட்டு வருவாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் தொடச்சிட்டு வந்து நிற்கிறான் எலிசா முன்னாடி. இங்கிலீஷில் வாசிங்கன்னா சூப்பராக இருக்கும். எலிசா கேட்பான், வேர் have you been, எங்கப்பா போன? நோ வேர் இன் பர்டிகுலர்மா, இன்னும் குறிப்பிட்டு சொல்லும்படி எங்கேயும் போகல. நான் 2 பிள்ளைகளுக்கு அப்பா, என்ன பிரச்சனைன்னு கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா பிரச்சனை. எங்கே போன? எங்கேயும் போல. எலிசா சொல்கிறான், நீ வண்டி எடுத்துட்டு போனப்பயே என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா? எப்படிப்பா முடிஞ்சது? உண்மைக்கு பக்கத்திலேயே இருந்தியே, உண்மைக்கு மிக அருகிலேயே இருந்தாயே, மிஸ் பண்ணிட்டே. என்ன காரணம்? பிலாத்துவுக்கு அதிகாரம் முக்கியமாகப்பட்டது, கெஹாசிக்கு பணம் முக்கியமாகப்பட்டது. அதனால என்னாச்சு அப்படின்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை கெஹாசி சம்பாதிக்கிறான். அது மாத்திரமல்ல, அவனுக்கு அந்த தொழுநோய் செல்லுகிறது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க உண்மைக்கு பக்கத்துல இருக்கலாம், உண்மையை வாசிக்கலாம், உண்மையை கேட்கலாம், உண்மையை மனப்பாடம் பண்ணலாம், but still you can miss it. அப்படி நாம் மிஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா, சத்தியத்தை நாம் தள்ளிவிட்டு கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், சத்தியத்திற்கு நம்மை உடன்படாமல் வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால், பிலாத்து மாதிரி கெஹாசி மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய விருப்பத்தை என்ன செய்ய முடியாது, நிறைவேற்ற முடியாது, நிச்சயமா முடியாது. களங்கமுற்ற கடந்த காலத்தை அவன் சரி செய்யாததினாலே, ஆண்டவருடைய கரத்திலே கொடுக்காததினாலே அவனால் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியவில்லை. அது மாத்திரமல்ல, உண்மைக்கு மிக பக்கத்திலே இருந்தாலும், சத்தியத்தை அறிவதற்கு அத்தனை வாய்ப்புகள் கிடைத்திருந்தாலும், அவனுக்கோ அதிகாரம் மிக முக்கியமாகப்பட்டதினாலே சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற அந்த அனுபவத்தை இழந்ததினாலே ஆண்டவருடைய விருப்பத்தை அவனால் நிறைவேற்ற முடியவில்லை.